Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியலில் கொஞ்சம் கூட வழவழப்பே இல்லாமல் சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்து, அது பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், திட்டமான சைஸ் தக்காளி. தக்காளி சும்மா டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதக்கிட்டு அது கூட 100 கிராம் வெண்டைக்காய் திட்டமான சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணிலாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வழவழப்பு இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்ட பிறகு எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நான் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம எண்ணெயில் தான் நல்லா வதக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா வதக்கிட்டு நல்லா மசாலாலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட வழவழப்பே இல்லாமல் நல்லா பொல பொலன்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணிக்கு.